ஆண்டவரின் ஆவி உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் எபேசியர் அதிகாரம் 6 இறை வசனங்கள் 13-17 முடிய. பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலை நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகையால் உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து நில்லுங்கள். அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதி அடிகளாக போட்டுக்கொள்ளுங்கள். என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும். மீட்பை தலைச்சீராகவும் கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஜெபம். தீயோனிடமிருந்து எங்களை பாதுகாக்கும் தெய்வமே, நீ தூயவர், உம் திருப்பெயர் போற்றுதற்குரியது. உண்மை, நீதி, அமைதி, நம்பிக்கை, மீட்பு, கடவுளின் வார்த்தை ஆகிய 6 படைக்கலன்களையும் எங்களுக்கு கொடுத்தீரே. இன்றைய இறை வசனங்களை நாங்கள் உதறிவிடாமல் கூர்ந்து சிந்திக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். பொல்லாத நாட்கள் வரும் பொழுது அனைத்தின் மீதும் வெற்றி பெற இந்த 6 படைக்கலன்களையும் நாங்கள் அணிந்து கொள்ள எங்களை ஆயத்தப்படுத்தும். அதன் வழியே முடிவில்லா நிலை வாழ்வை நாங்கள் அடைவோமாக. ஆமேன்.